கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இன்னைக்கு பார்க்க போகிறது இல்லை இல்லை இல்லைன்னா அந்த இல்லை எங்களுக்கு என்ன யோசிக்காதீங்க. எல்லாம் வாக்குத்தத்தம், கர்த்தர் சொல்கிற வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகள். இது எது இல்லை கொஞ்சம் பாருங்கள். ரொம்ப அருமையான வார்த்தைங்க. மனுஷ வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை. இது விசுவாசத்தோடு நீ கேட்பாயானா கண்டிப்பாக அந்த வாக்குத்தத்தம் எல்லாம் 100க்கு 100 நிறைவேறும். பாருங்கள், முதலாவது எது இல்லைன்னா ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இது யாக்கோபுக்கு சொல்கிறார். யாக்கோபுனா இஸ்ரவேல், இஸ்ரவேல் தேசம் இருக்குது பாருங்க, அவர் தான் அது அந்த ஆள். இஸ்ரவேலில் யாக்கோபெல்லாம் ஒன்று தான். இப்போ யாக்கோபு தன் தகப்பனை விட்டு தாயை விட்டு மாமன் வீட்டுக்கு போகும்பொழுது வழியில் ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு கோலை தான் எடுத்துன்னு வர்றார். இருட்டிச்சு. எங்கே தங்குதாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒன்றும் கிடையாது அந்த நாட்களில், லைட்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நடந்து தான் போனோம், நடந்து தான் வராரு. இருட்டிடுச்சு. ஒரு கல்லை எடுத்து தலையணை வச்சுன்னு படுத்துட்டார். படுக்கும்போது ரொம்ப எப்படி பயந்தாரோ, போகிற இடத்துல சாப்பாடு கிடைக்குமோ, தண்ணி கிடைக்குமோ, மாமன் இந்த வரலும் பார்த்ததில்லை, அவன் கவனிப்பானோ ஒரட்டி அடிப்பானோ, அந்த மாதிரி ஒரு நிலமை. ஆனால் அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கான். கர்த்தரை நோக்கி பயத்தில் கர்த்தரை தான் நோக்கி பார்த்துருப்பான். அதனால் கர்த்தர் சொல்கிறார், வா, ஒரு பெரிய ஏணி வச்சுட்டார். வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் பெரிய ஏணி. அந்த ஏணியில் தேவதூதருங்க ஏறுறாங்க, தேவதூதருங்க இறங்குறாங்க. ஏணிக்கு மேலேருந்து கர்த்தர் பேசுகிறார் யாக்கோபுக்கிட்ட. அவர் பேசும்போது தான் இந்த வசனம் சொல்கிறார், நான் உன் கூட இருந்து நீ போகிற இடத்துலெல்லாம் நான் உன்னை காப்பேன், உன் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், நான் உன்னை சொன்னதை செய்யும்போது உன்னை கைவிடுவதில்லை. அதே மாதிரி செய்தார் கர்த்தர். கர்த்தர் அவனும் பொருத்தனை பண்ணான், எனக்கு எல்லாமே கொடுத்து எங்கள் அப்பா வீட்டுக்கு மறுபடியும் என்னை கொண்டு வந்தால் எல்லாம் வந்து இந்த இடம் சாதாரணமான இடம் இல்லை, இது திறந்த வாசல், இது கர்த்தருடைய வானத்தின் வாசல் இது சொல்லிட்டு அந்த இடத்துக்கு பேர் வச்சு, பெத்தேல்னு பேர் வச்சு அவர் அங்கேருந்து கடந்து போனார். கர்த்தர் வாக்கு தத்தம் நிறைவேற்றுகிற தேவன். 20 வருஷம் மாமன் வீட்டில் இருந்தாலும் அங்கே போய் திருமணம் பண்ணி பிள்ளைங்களை பெற்று 20 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரே கோலோட போன 2 பரிவாரத்தோட ஆடு மாடு குதிரை ஒட்டகம் எல்லாத்தையும் திருப்பி தாப்பு வீட்டுக்கு வர செய்தார். நான் உனக்கு நான் சொன்னதை செய்யுமாலும் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்ன தேவன் இன்றைக்கு உன்னோடு பேசுகிறார், உன்னோட கூட இருக்கிறன்றார், உன்னை கைவிட மாட்டேன்றார். நீ இருக்கிற சூழ்நிலை அப்படி இருக்குது, என்ன பண்ண, கர்த்தரோட கைவிட்டாரா? எனக்கு யாரும் இல்லை, மனுஷன் தான் கைவிட்டாங்க, கடவுளும் கைவிட்டான்னு யோசிக்காத. இந்த வாக்குத்தத்தை நம்பு, கர்த்தர் கண்டிப்பாக உன்னை கைவிடவே மாட்டார், சூழ்நிலையை மாற்றுவார். அடுத்தபடி ஏசாயா 45:21, நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமாய் யோசனை பண்ணுங்கள், இதை பூர்வ காலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவக்கி இதை அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? நீதிபரும் இரட்சகருமாகி என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறொருவரும் இல்லை. பாருங்க, கர்த்தர் சிம்பிளாக சொல்லணும்னா என்னை தவிர வேறு தேவன் இல்லை, என்னை தவிர இரட்சகரும் இல்லை. கர்த்தர் உன்னை தைரியப்படுத்துகிறார். நீ யோசிக்கலாம், யார் இருக்கிறாங்க எனக்கு, இது வரலாம் கடவுள் கூட எனக்கு உதவி செய்யலன்னு நினைக்காத. அவர் சொல்கிறார், நான் தான் தேவன், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ கவலைப்படாதன்னு கர்த்தர் சொல்கிறார். நான் என்ன பண்ணுவேன்னா, என்னை தவிர வேறு தேவன் இல்லை. உண்மையாக கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார். சாது சுந்தர் சிங்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப துக்கம், சமாதானம் இல்லை. எனக்கு ஏதாவது ஒரு தேவன் உயிரோடு இருந்தால் எனக்கு காட்சி அளிக்கணும் அவர், இல்லைன்னா காலையில் 4 மணிக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் போகிற ட்ரெயினில் தலை கொடுத்துட்றேன்னாரு. நைட்டெல்லாம் தூங்கலை, நைட்டெல்லாம் பார்த்தாரு, எதோ யாரோ தேவங்களெல்லாம் கூப்பிட்டா எதுவுமே பதில் வரல. 4 மணிக்கு முன்னால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ரூம் முழுசும் பிரகாசமாயிடுச்சு. பிரகாசமாக இருந்தப்போ அப்படியே பார்க்குறாரு, ஒரு சுவரில் மூலையில் சிலுவையிலிருந்து இயேசு நான் தான் உன் தேவன் சொல்லிட்டு ஒரு காட்சி அளித்து, அவரோட நீ கேட்குற தேவன் நான் தான் சொல்லிட்டு காட்சி அளித்தார்.
அவர் ரூம் மட்டும் பிரகாசமாக இல்லை, அவர் போல உள்ளத்தில் இருக்கிற இருட்டெல்லாம் போயிடுச்சு. அவருக்கு ஒரு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து அவர் எத்தனையோ ஆண்டுகள் செருப்பு போடாத பிரதிட்சையோட வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. பாய்சன் வச்சாங்க அவங்க வீட்டில் சாவடிக்கிறது. அந்த பாய்சன் சாப்பிட்டு ஒன்றும் ஆகலை. அப்படியே போய் பிரச்சாரம் பண்ணே வந்தார். நைட்டெல்லாம் ஒரு காட்டில் வீட்டை விட்டு வந்து காட்டில் அப்படியே ஒரு வேல் மேலே படுத்துன்னு தூங்க நல்லா தூங்கிட்டு காலையில் எழுந்து பார்த்தா அசைதான். என்னடா வேல் அசைதான்னு பார்த்தா அது மலைப்பாம்பு. மலைப்பாம்பெல்லாம் கடிச்செல்லாம் சாப்பிடாது, கடிக்காது, அப்படியே விழுங்கிடும். அது கூட விழுங்காத கர்த்தர் பார்த்து கொண்டார். அதனால் அவர் சொல்கிறாரு, என்னை தவிர வேறு தேவன் இல்லைன்றார். அவரை நம்பு, உன் காரியங்கள்லாம் கர்த்தர் அதிசயமாக நடத்துவார். அடுத்தது ஏசாயா 41:9, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். கர்த்தர் சொல்கிறாரு, எல்லாம் வெறுத்துட்டாங்க, கடவுள் கூட எல்லாம் வெறுத்துட்டான்னு நினச்சினுக்கிறியா? இல்லை இல்லை, நான் உன்னை வெறுத்து விடவில்லை, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்கிறார். நான் வெறுக்கலப்பா, நான் உண்மையாகவே நம்ம ஆண்டவர் வெறுக்கிற தேவன் அல்ல. உலகமெல்லாம் வெறுக்கலாம், சொந்த பந்தெல்லாம் வெறுக்கலாம், பெற்றவங்க கூட வெறுத்துடலாம், ஆனால் நான் வெறுக்கலை. பாருங்கள், எவ்வளோ பெண்கள் கூட நியூஸ் பார்த்தா சொந்த பெத்த பிள்ளைய அவங்க செய்கிற பால் தடையாகிறாங்கன்னு சொல்லிட்டு சாவடிச்சு போட்டுக்கிறாங்க. எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரில. சொந்த பிள்ளைகளை கையால் ஒரு பெண்ணும் சாவடிச்சு, அவ்வளோ ஆணும் எத்தனையோ இப்போ நடக்குது அந்த மாதிரி. இப்போது வெறுத்துடுறாங்க, பெற்றோர்களும் வெறுத்துடுறாங்க, எல்லாமே வெறுத்துடுறாங்க. கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னை வெறுக்க மாட்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லைன்னு சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு இயேசு ஆண்டவர் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன்னை அவர் வெறுக்கலை, அவர் உன்னை நேசிக்கிறாரு. அவர் அதனால் அவர்கிட்ட நீங்கள் என்னை நேசிக்கிறதுக்காக நன்றி அப்பா, நான் அப்படி நினச்சிக்கினேன், நீங்கள் கூட வெறுத்துட்டீங்கன்னு, நீங்கள் வெறுக்காத இருக்கிறதுக்காக நன்றி. உங்கள் காரியத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க. ஒரே ஒரு வழி என்னன்னா, ஜெபத்துக்கு பதில் பண்ணுறதுக்கு கொலைகளை குற்றங்களை அறிக்கையிடணும். கொலைகளை குற்றங்களை அறிக்கையிட்டால் கர்த்தர் என்ன செய்வார்னா, உன் ஜெபத்துக்கு கண்டிப்பாக பதில் கொடுப்பார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக ஏசாயா 49 15. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஸ்திரீயானவள் பிள்ளைய மறப்பாள். இப்போ தான் நான் சொன்னேன், மறக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. பெத்த பிள்ளைய சாவடிச்சு குழி தோண்டி பிள்ளை புதைக்கிறவங்க இருக்கிறாங்க. தாய் மறப்பாலும் தாய் மறக்க மாட்டா. ஆனால் தாய் கூட மறந்துட்டாலும் மறக்கலாம், நான் உன்னை மறக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்கிறார். இந்த மறக்காத உன் தேவன் உன்னோடு இருப்பதனால யார் மறந்தாலும் கவலைப்படாத, அவர் மறக்கவே மாட்டார். மறக்க மாட்டா, மறக்காத ஒரு தேவன் உன் அருகில் இருக்கிறார், உனக்கு சகாயம் பண்ணுறன்னு கர்த்தர் சொல்கிறார். அடுத்தபடியாக புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இது என்ன இல்லையா? கர்த்தருடைய இரக்கத்துக்கு முடிவில்லையா? இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம்னு சொன்னால், நிர்மூலமாகாது இருக்கிறோம்னு சொன்னால் அது கர்த்தருடைய கிருபை, அது கர்த்தருடைய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவர் இரக்கத்துக்கு முடிவே இல்லை. அது அந்த வசனத்துக்கு எப்படி விளக்குதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா முடிவில்லாத இரக்கம் செய்வார், கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, முடிவில்லாத அளவுக்கு இரக்கம் செய்வார். இப்போது நம்ம நிர்மூலமாகாது இருப்பது அவருடைய கிருபை, நம்ம ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை. அதனால் அவர் இரக்கங்கள் முடிவில்லாத இரக்கம் இருக்கிறதுனால உன் நிலைமையை சூழ்நிலையை மாற்ற உனக்கு இறங்க கர்த்தர் காத்திருக்கிறார். அவர் நோக்கி பார்ப்பையா? அவர் நோக்கி கூப்பிடுவாயா? கண்டிப்பாக உனக்கு மறக்காத மாறாத கிருபை இரக்கத்தை உனக்கு பாராட்டுவார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக யோவேல் 2:26, நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்களாக. என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் அவருடைய ஜனமாக இருக்கணும் தான் ஒரு காரியம். அவர் ஜனமாகணும்னா என்ன பண்ணணும்னா, எல்லாருமே என் பிள்ளை எங்கள் அப்பான்னு அப்படி சொல்ல மாட்டாங்க யாரும். ஒரு பிள்ளையாக இருக்கணும், அவர் ஜனமாக இருக்கணும்னா நம்ம கொலைகள் குற்றங்களை எல்லாம் பண்ண மறிக்கணும். இதுதான் நம்ம பாவம் தான் அவருக்கும் நமக்கும் நடுவில் திரை போல் நிற்கிது. அதனால் என்ன குறை செய்தாலும் இயேசுவே, நான் ஒரு பாவிப்பா, பாவம்லாம் செய்திருக்கிறேன், என் பாவத்தெல்லாம் நான் மன்னிங்க நீங்கள் கேட்பீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் உங்க பாவத்தை மன்னிப்பார். மன்னிக்கிறத அவர் சொந்த பிள்ளைகளாக மாற்றிக்கொள்வார். அவருடைய சொந்த பிள்ளையாக அவருடைய சொந்த ஜனமாக மாறும்போது கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிடுவீங்க, திருப்தி அடைவீங்க. அதிசயமாக கர்த்தர் நடத்தி வருவார். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி கர்த்தர் நடத்தி வருதுன்னு நீங்கள் அவருக்கு துதிப்பீங்க. அது மட்டும் இல்லை, என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுக்கு என்ன பண்ணுங்க கேளுங்க. இது மாதிரி இதெல்லாம் வாக்கு தத்தங்க. இப்போ என்ன பண்ணுன்னா, இதே வார்த்தையை சொல்லி பாருங்க. ஒரு சூழ்நிலை, மோசமான சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுங்க வாழ்க்கையில், அப்படியெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் வராதுன்னு சொல்லாதீங்க. வரும் கண்டிப்பாக, உலகத்தில் தான் இருக்கிறோம். அப்போது அப்படி சொல்லும்போது என்ன பண்ணோம், ஆண்டவரே என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகுதுன்னு சொன்னீங்களே, இந்த சூழ்நிலையில் இந்த காரியத்தில் நான் வெட்கப்படக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்கன்னு விசுவாசத்தோடு கேளுங்க. உங்களை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். சூழ்நிலை வெட்கப்படுற சூழ்நிலையாக தான் இருக்கும். ஆனால் வெட்கப்படுற சூழ்நிலையாக இருந்தாலும் அதை கர்த்தர் மாற்ற அவரால் முடியும், மாற்ற முடியும். நம்புறீங்களா? நம்பி கேளுங்க. எத்தனையோ காரியங்கள் என்ன கர்த்தர் அப்படி நடத்திருக்கிறாரு, முடியும் கர்த்தர் நடத்துவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு திக்கு தெரியாத மாதிரி ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர் ஆகி ரொம்ப தூரமான ஒரு இடத்துக்கு போயிட்டேன் வேலை நிமித்தமாக. அப்போ போனப்போ யாருமே தெரியாது, ரொம்ப தூரமான இடம், ஒருத்தரும் தெரிஞ்சவங்க கிடையாது, ஒன்றுமே சொந்தம் பந்தம் எதுவுமே கிடையாது. அங்கே போயிட்டு போயிட்டு நின்றுட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுதுன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, நீங்கள் தான் நடத்தணுப்பான்னு சொன்னால், அடே எப்பா அந்த வேடிக்கை போனால் இப்போ நேரம் பார்த்தார். அந்த மாதிரி கர்த்தர் ஆட்களை எழுப்பி உதவிகள் செய்து ரொம்ப ஆசீர்வாதமாக நடத்துகிறார். எந்த சூழ்நிலையிலேருந்து அவர் நோக்கி பாருங்க, உங்களை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். ஒரே ஒரு கண்டிஷன், நம்ம அவருடைய ஜனமாக இருக்கணும், அவரை நம்பணும். இந்த வாக்குத்தத்தை நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும். உரிமை பாராட்டு கேட்கும்போது கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். அது மட்டும் இல்லை, 1 ராஜாக்கள் 17:14, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிவது போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் பொழிவது போவதும் இல்லை, இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தீர்க்கதரிசி, எலியா தீர்க்கதரிசி, ஒரு பஞ்சத்தில் இருந்தார். முதல்ல காகத்தின் மூலமாக போஷித்தார். தண்ணியெல்லாம் வற்றி போன பிறகு ஆற்று தண்ணியை ஒரு விதவைக்கிட்ட அனுப்பிச்சி வச்சார். அந்த விதவைக்கிட்ட அனுப்பிச்சா அந்த விதவைக்கே ஒன்றும் இல்லைங்க. அங்கே எல்லாம் அந்த எல்லா இடத்துலையும் பஞ்சம் தானே. இப்போம்மா எனக்கு கொஞ்சம் அப்பம் கொடுமா, தண்ணி கொடுன்னா, கொஞ்சம் சொல்லி பொறுக்கிறேன், என் மகனுக்கும் எனக்கும் கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய்க்குது, அதை சுட்டு சாப்பிட்டா அதுக்கப்புறம் மாவு இல்லை எண்ணெய் இல்லை, நாங்கள் செத்து தான் போவோம்னு சொன்னால், நீ கொண்டாந்து முதல் அடை எனக்கு கொடுன்னாரு. கொடுத்தினாக்கா என்ன பண்ணுவோம், உனக்கு மாவும் குறையாது எண்ணெயும் குறையாது. அதே மாதிரி ஒரு அடையை கொண்டாந்து கொடுத்து தண்ணி கொண்டாந்து கொடுத்தா அவளும் அவங்க வீட்டார் அனைவரும் பஞ்சம் தீர்ற வரலும் மாவும் குறையில, எண்ணெய் மாவு எடுத்தா மாவு வருது, எண்ணெய் எடுத்தால் எண்ணெய் ஊற்றினா வந்துனே இருக்குது. கர்த்தர் உங்களுக்கு செய்வாரா? கண்டிப்பாக செய்வார். கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வார். எல்லாம் இல்லை, பஞ்சமாக இருக்குது, வறுமையாக இருக்குதுன்னு நினைக்காத. இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணிப்பாரு. உனக்கு இல்லாத நிலைமையில கர்த்தர் உனக்கு போஷிப்பார், உனக்கு நடத்துவார், குறைவில்லாமல் நடத்துவார். இது விளக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, ஆனால் நீ யோசித்து நீ கேட்டுப்பார், கண்டிப்பாக உனக்கு செய்வார். இது குறையக்கூடாது ஆண்டவர்னா வந்து நேக்கும் வந்து நேக்கும், அப்படி கூட நடக்குமா? நடக்கும். ஏன்னா இது சொன்னது கர்த்தர், அதனால் கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு விஷயம், மத்தேயு 24:35, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. இது என்ன இல்லைன்னா வானம் ஒழிஞ்சிருமா, பூமி ஒழிஞ்சிருமா? என் வார்த்தை மட்டும் ஒழிஞ்சு போகாது. என்னது? வானம் ஒழியுமா, பூமி ஒழியுமான்னு ஒழியும்னு வசனம் சொல்லுது. அந்த வசனம் தான் இப்போ படித்தேன். 2 பேதுரு 3:10, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும், அப்பொழுது வானங்கள் மளமளவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து போம். அப்போது வானம் பூமிகளும் ஒரு நாள் ஒழிஞ்சு போக போகுது. இது வசனம் உண்மையானது. ஆனால் என் வார்த்தை மட்டும் ஒழியாதுன்ற அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வானம் பூமியும் ஒழியலாம், கர்த்தர் சொன்ன வார்த்தை மட்டும் ஒழியாது. இந்த வார்த்தையில் அவ்வளோ ஜீவன் இருக்குது. அவர் எந்த காரியம் சொன்னாலும் அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் வாக்குத்தத்த வசனங்க. இதை உன் சூழ்நிலை மத்தியில் நீ சொல்லி கேளு. எனக்கு எப்படி இருக்குது, என் சூழ்நிலை எப்படி இருக்குது, இந்த வசனம் பற்றி நடங்க, இந்த வசனம் கேளுங்க, இந்த வசனத்தை எழுதிக்கோங்க, உங்களுக்கு பைபிள் இருந்தால் வச்சு படிங்க, சொல்லி சொல்லி கேளுங்க. கர்த்தருடைய வசனம் மட்டும் ஒழிந்து போகாது. கர்த்தருடைய வார்த்தைகள் ஒழிந்து போகவே போகாது. அவர் சொன்னது சொன்ன மாதிரி நடக்கும். கவலையே படாதீங்க. உங்கள் பிரச்சனை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற அவரால் முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதுதான் இல்லை. கர்த்தர் நாம் சொந்தம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. ஆண்டவரே, இல்லை என்ற வார்த்தை கொண்டு எங்களோடு நீங்கள் பேசுனீங்கப்பா. உலகத்துல எல்லாம் இல்லை இல்லைன்றாங்கப்பா. ஆனால் நீங்கள் சொன்ன இல்லை வித்தியாசமான ஆசீர்வாதமான இல்லை. நான் மறந்து போக மாட்டீங்க, மறந்து போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. அன்று கர்த்தாவே சோத்திருக்கிறையா, என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நான் சொன்னதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். நிறைய வாக்கு தத்தங்களோடு எங்களோடு பேசுனீங்கப்பா. வானம் பூமி ஒழிந்து போனாலும் ஆண்டவரே என் வார்த்தைகள் ஒழிந்து போகுதுன்னு சொன்னீங்கப்பா.
நீங்கள் ஜீவனுள்ளவர். உங்களுடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள் அப்பா. இந்த பிள்ளைகள் எந்த வார்த்தையை வைத்து எந்த சூழ்நிலை எதை கேட்டாலும் கேட்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. சூழ்நிலையை மாற்றுங்க, தேவையை சந்திங்க. மாவோ எண்ணெயோ குறையவே கூடாதப்பா. சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவரே அற்புதம் செய்யுங்க. கைவிடாத தேவன் பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தி அற்புதமாய் நடத்துங்க. பெரிய காரியம் செய்யுங்க. நீ செய்ய போவதற்காக நன்றி. இப்பொழுதே செய்ய போவதற்காக ஸ்தோத்திரிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.